Hi friends, welcome to our channel TNPSC Achiever. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஹிஸ்ட்ரியில் வாரிசு இழப்பு கொள்கையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நம்ம புரிஞ்சு பிடிச்சு படித்தோம்னா அது மேலே நமக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். அதே மாதிரி நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து நம்மளோட உணர்வுகளும் வெளிப்படணும்னு சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை தந்திரமாக ஜெயிக்கும்போது நமக்குள்ளே கோபம் வரும். அதே சமயம் நம்ம நாட்டு தலைவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி ஜெயிக்கும்போது நம்ம ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுவோம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சு பிடிச்சி படித்தோம்னா அது நம்ம மனசில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம டாபிக் போகலாம். 1848இல் டல்ஹௌசி பிரபு வாரிசிழப்பு கொள்கையை கொண்டு வந்தார். அப்படின்னா அந்த காலத்து மன்னர்கள் தனக்கு அடுத்தபடியாக தன்னோட மகனை வாரிசுன்னு சொல்லி அந்த நாட்டோட முழு ஆட்சியையும் அதிகாரத்தையும் தான் மகன்கிட்ட ஒப்படைப்பாங்க. வாரிசு இல்லாத ராஜாக்கள் தன்னோட ராஜ்யத்தை காப்பாற்றுறதுக்காக வாரிசுகளை தத்தெடுத்து அவங்க கையில் அந்த நாட்டை ஒப்படைப்பாங்க. டல்ஹௌசி பிரபு இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் அதிகமாகணுங்கிறதுக்காக உருவாக்குனது தான் இந்த வாரிசு இழப்பு கொள்கை. அப்படின்னா மன்னரோட சொத்துக்கள் மட்டும்தான் அவர் தத்தெடுத்த வாரிசுக்கு சொந்தம்னும் ஆட்சி பகுதியும் அதிகாரமும் ஆங்கிலேயருக்கு சொந்தமானதாகும்னு சொல்கிறது தான் இந்த வாரிசு இழப்பு கொள்கை. சிம்பிளாக சொல்லணும்னா.